அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஐயப்பனின் 108 சரண கோஷத்தை பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். சபரிமலை ஐயப்பனுக்கு உகந்த 108 போற்றியை இப்போது நாம் ஜபிக்க இருக்கிறோம். இந்த போற்றியை தினமும் அல்லது ஐயப்பனுக்கு உகந்த நாட்களில் சொல்லி வாருங்கள். இந்த போற்றி ஐயப்ப பக்தர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணம் ஐயப்பா. ஓம் இன்தமிழ் சுவையே சரணம் ஐயப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் ஊமை கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோர் கருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைபொருளே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. ஓம் சைவ வைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சம் கோயில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் முத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகலகலா வல்லோனே சரணமையப்பா. ஓம் சாந்தம் நிறைந்த மெய்ப்பொருளே சரணமையப்பா. ஓம் குரு மகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சிணை அளித்தவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் வாவரின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எரிமேலி தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பெரும் ஆணவத்தை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பேரூர் தோடு தரிசனமே சரணமையப்பா. ஓம் வேதமையை ஒழிப்பவனே சரண.
ஓம் வேதமையை ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் காளை கட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதை மலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றமே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரியிலந்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திரிவேணி சங்கமே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கருள் செய்தவனே, ஓம் சபரிக்கருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீப ஜோதி திருஒளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறை உள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆலே சரணமையப்பா. ஓம் உரல் குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. ஓம் கடுத்த சாமியே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சந்நிதியே சரணமையப்பா. ஓம் பரவச பேருணர்வே சரணமையப்பா. ஓம் பசுவின் நெய்யபிஷேகமே சரணமையப்பா. ஓம் கற்பூர பிரியனே, ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகைபுரத்தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் அக்கினி குண்டமே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா. ஓம் பஷ்ம குளமே சரணமையப்பா. ஓம் சர்க்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மகரஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோ ஐயப்ப பக்தர்களுக்கு ரொம்பவே பக்தி உணர்வை ஊட்டியிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.